வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரும் முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனை எல்லாமே ஓரம் தள்ளிட்டு இதுக்கு மேல ஒன்றும் முடியாத சாமி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா மடியில படுத்துட்டாரு. கடவுளை வேண்டின்னு இருக்காரு. கடவுளே, எனக்குன்னு இருக்கிறவங்க யார் இருக்காங்க, எனக்கு ஒன்றும் புரியல, என்னோட அப்பா அம்மா எங்க இருக்காங்க, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல விதமா யோசிச்சுன்னு இருக்காரு. என்னதான் யோசிச்சாலும் என்னதான் திங்க் பண்ணா கௌதமுக்குன்னு இருக்காங்க ஒரு உறவு. அந்த உறவு யாருன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், ரேவதி தாங்க. ரேவதி எங்கடா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதம நினைச்சுக்கிட்டு கௌதம சுத்தி சுத்தி தான் வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த கோவில்ல வந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. கௌதம் அங்க இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. சாமி கும்பிட்டுன்னு கரெக்டா கௌதம் உட்காந்துக்கிறதுக்கு ஆப்போசிட்லயே அவங்களும் உட்காந்து இருக்காங்க. உட்காந்து ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க கண்ணை மூடின்னு. ஐயோ என் புள்ள என்ன பண்ணிருப்பானோ, என்ன கஷ்டப்படுவானோ தெரியலையே, அந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பானா இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு ஆயிரம் வேதனையை வச்சு அப்படியே தேம்பி தேம்பி ஒரு பக்கம் அழுதுன்னு இருக்காரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமா கூட்டின்னு இருக்காங்க. உங்க வீட்டுக்கு போறது பிரச்சனை இல்லை இலக்கியா, அங்க வந்து சிந்தாமணி அத்தை இருப்பாங்க, அவங்களுக்கு இலக்கியா ஆல்ரெடி சொல்லிட்டு இலக்கியா வந்தா எங்க சேர்த்தாதீங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி ஆல்ரெடி சொல்லிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாம அவங்க ஆல்ரெடி உங்க குடும்பத்தை ரொம்பவே கஷ்டப்படுத்தின்னு இருக்காங்க. நாம போய் அவங்களையும் வீட்டை விட்டு துரத்திட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் நடுத்தெருவில் நிக்கிற மாதிரி ஆயிரும். நாம ரெண்டு பேர் தான் இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கணும், அவங்களையும் சேர்த்து கஷ்டப்பட வேணாம் வேலை. நாம ஒரு லெவலுக்கு வந்த அப்புறம் அவங்கள நாமளே கூட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கண்ணுல தண்ணீர் வடிதுங்க, தண்ணி வடிது. என்ன பண்றதுங்க, காலம் கடந்து போச்சு, நேரம் உடஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. அதே சமயத்துல கரெக்டா நம்ம ரேவதி இருந்து கரெக்டா கௌதம் குரலாக்குதுன்னு சொல்லிட்டு பாத்துறாங்க. கௌதம் போயிட்டு அப்படியே கட்டி அணைச்சு எங்கப்பா போயிருந்த இத்தனை நாள்னு சொல்லிட்டு கௌதம் கேட்கறதுக்கு பதில் நம்ம ரேவதி கேட்கறாங்க. என்னடா இது, நாம கேட்க வேண்டிய கேள்வி எங்க கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல கௌதம் இருக்காரு. அதே சமயத்துல நீங்களும் என்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட சொல்லாம உங்க பாட்டுக்கு போயிட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க, உடனே நான் தான்ப்பா உன் அம்மா என் கூட இருப்பா, உனக்கு யாரும் இல்லை, நீ கவலைப்படாதப்பான்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் புள்ள இல்லடா, நான் உன்னதானப்பா என் புள்ளையா நினைச்சு இத்தனை நாள் இருந்தேன், அப்ப யாருப்பா நான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன நீ உண்மையான அம்மாவா நினைக்கிறதா இருந்தா என் கூட வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்றாங்க. உனக்கு எதுக்குமா கஷ்டம்னு சொல்லிட்டு சொல்ல, நான் உன் அம்மா தானேப்பா, அம்மா புள்ளைய பாத்துக்கோ, வேற யார் பாத்துக்குவான்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த இடத்துல இருந்து வராரு. அதே சமயத்துல வர்றதோட மட்டும் இல்லாம இனிமேதான் நம்ம கௌதமோட போர்க்களம் ஆரம்பிக்க போது ஒவ்வொருத்தாலும் போராட்டம் போராட்டமா பண்ணி அவரு ஒரு முன்னிலைக்கு வரப்போறாரு. இதுக்கப்புறம் கௌதமை யாரால அசைக்க முடியாதுங்க, அப்படியே சும்மா அசையாத ஒரு புயலா வருவாரு. அந்த சமயத்துல கௌதமுக்கு வேற லெவல் ஒரு பக்கம் கிரெடிட் ஸ்கோர் ஏன்னு போயினே இருக்கும். இதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அப்பதான் தெரிய போகுது கௌதமோட மாஸ் கிளாஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னும் என்னென்னலாம் அதிர்ச்சி வீட்டு விஷயம் எல்லாம் செய்ய போறாரு, இன்னும் எப்படியெல்லாம் மேலே வர போறாருன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலியோட குறுக்கு புத்தி வேலையை காட்டுறா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.